ஒரு ஆண் ஒரு பெண்ணை தன்னுடைய சொத்தை அனுபவிப்பது போல் அனுபவித்து வருகிறான் என சொன்ன பகுத்தறிவு பிழம்பு தந்தை பெரியாரையும், I measure the progress of a community by the degree of progress which women have achieved என சொன்ன அறிவுலக ஆசான் டாக்டர் அம்பேத்கர் அவர்களையும் நினைவு கூர்ந்து, நர்மதா அம்மா உள்ளிட்ட இந்த பெண் ஐந்தாம் ஆண்டு நிறைவு நிறைவு விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் அனைத்து அன்பு உறவுகளையும் வணங்கி மகிழ்கிறேன். எனக்கான தலைப்பு ஆண்களின் பார்வையில் பெண் என்பதாகும். இந்த தலைப்பு ஆண்களின் பார்வையில் பெண் என்பதை ஒரு வீட்டிலிருந்து தொடங்கலாம் என நினைக்கிறேன். வீட்டில் அதுவும் எங்கே இருந்து தொடங்கலாம் அப்படின்னா, ஏன் சோத்தை குழைச்சி வச்சு தொலைச்சிருக்கிற, ஒரு உப்பும் இல்லை சப்பும் இல்லை காரமும் இல்லை எந்த இழவும் ஒன்றும் நல்லா இல்லை, திங்கிறதா இல்லை மனுஷன் சாவறதான்னு தெரியல. ஆமாம், என்ன பெரிய அதிசய வேலையை செஞ்சுட்ட, ஒரு நாளைக்கு என்ன இருபது பேருக்கா சோறாக்குற, இப்படியெல்லாம் கேட்கும் ஆண்கள் தான் தான் ஒரு சுடு தண்ணி வச்சு கொண்டு வந்து கொடுத்தா கூட ஆஹா ஓஹோன்னு பாராட்டணும்னு எதிர்பார்க்குற ஆண்கள் இருக்கிறாங்க. என் தோழியின் வீட்டில் இப்படி இருக்கிறத இப்படி எடுத்து வைக்காத ஒரு ஆண், அவருடைய கணவர், என் தோழிக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாத போது கொஞ்சம் குடிக்கிற பதத்துக்கு சுடு தண்ணி கொண்டு வாங்கன்னு சொல்லி கேட்டாங்க என் தோழி. அப்போ அவங்க கணவரும் ரொம்ப பவ்யமாக சுடு தண்ணி கொண்டு வந்து கொடுத்தாரு. அதை அவங்க உடனே குடிக்கலை. அப்போ அவர் கேட்குறாரு, தண்ணியை குடி, தண்ணி கேட்டில, தண்ணியை குடி தண்ணியை குடின்னு சொன்னார். இருங்க ரொம்ப கொதிக்குதுங்க, நான் கொஞ்சம் நேரம் கழித்து குடிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. உடனே அவர் என்ன தெரியுமா சொன்னார், போனா போதுன்னு செஞ்சா என்ன நான் குறை சொல்கிறா பாரு, இதுக்கு தான் இந்த இழவெல்லாம் நான் செய்யறதே கிடையாதுன்னு தூக்கி அடிச்சுட்டு போயிட்டார். அதோட முடிஞ்சுதா? ம் இந்த மாதிரி சூழல்ல தான் பெண் கவிஞர் ஒருவர் எழுதிய கவிதை வரிகள் எனக்கு நினைவுக்கு வருது. அவங்க என்ன எழுதியிருக்காங்கன்னா, நமக்கான வீட்டில் எனக்கு மட்டும் எதற்கு ஓர் அறை, சமையல் அறை அப்படின்னு கேட்டவங்க கவிஞர் வெற்றி செல்வி. இன்னொரு கவிஞர், என்னடா இது, அவள் செய்து கொண்டிருந்தவரை அது குடும்ப வேலை, அவன் செய்ய தொடங்கிய நொடியில் அது அவளுடைய வேலையாகிவிட்டதே என்று ஒரு பெண் கவிஞர். அந்த கவிஞர் நான் தான், ஒரு வைத்தறிச்சல்ல எழுதுனது. இப்படிப்பட்ட சூழல்ல தான் தந்தை பெரியார் சமையலறை, சமையல் கூடம் பொதுக்கூடமாக வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தினார்.
அதுக்கடுத்து இப்போ வீட்டை விட்டுட்டு பொது வெளிக்கு போகிறேன். பொது வெளியில் பொதுவாக நீங்கள் இந்த சிக்னலில் நின்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய ஆண்களுடைய பார்வை எப்படி இருக்குங்கிறத நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். ஒரு பொண்ணு வண்டியை சல்லுன்னு ஓட்டிக்கிட்டு பறக்குது. உடனே அவருடைய கமெண்ட் என்ன தெரியுமா? இந்த பொம்பளை பசங்க என்ன அட்டகாசம் பண்ணுதுங்க, தாறு மாறா வண்டியை ஓட்டிக்கிட்டு போகுதுங்க பாருங்களேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ நான் என்ன கேட்குறேன், அதே ஒரு ஆம்பளை பையன் ஓட்டினா என்ன தெரியுமா, அவர் சைலன்சரே கிழிச்சு விட்டுக்கிட்டு பரபரன்னு பறப்பாரு. பக்கத்தில் வண்டி ஓட்டுறவங்களாம் அவர் அந்த சத்தத்திலேயே அல அரண்டு அடிச்சு போய் விழுந்து ஆக்சிடென்ட் ஆகுற நிலைமையெல்லாம் ஏற்படுது. ஆனால் அந்த ஆணை எப்படி தெரியுமா பாராட்டுறாங்க, அவர் ஆம்பளை சிங்கமா எப்படி இருக்குது. ஆ இப்படிப்பட்ட வண்டியை தாறுமாறா யார் ஓட்டினாலும் தப்பு தானே, அது ஒரு பெண் செய்யும் போது மட்டும் ஏன் உங்களுக்கு கண்ணை உறுத்துதுன்னு கேட்குறேன். அதே மாதிரி அடுத்தது, நானும் என் கணவரும் வண்டியில் போயிட்டே இருந்தோம். அப்போ திடீர்னு என் கணவர் சொல்கிறாரு, குடும்பம் விளங்குன மாதிரி தாண்டான்னாரு. ஐயோ, நான் பேசாமல் தானேங்க வண்டியில் உட்காந்துட்டு வரேன், என்ன ஆச்சுன்னு கேட்டேன். அதுக்கு அவர் என்ன தெரியுங்களா காமிச்சாரு, ஒரு மதுக்கடையில் எங்கள் ஊரில் எங்கள் ஊரில் மதுக்கடையில், பாண்டிச்சேரியிலேருந்து நான் வந்திருக்கேன், எங்கள் ஊரில் மதுக்கடையில் ரெண்டு பொண்ணுங்க நின்று வாங்கிட்டு இருந்தாங்க, மேட்ரு வாங்கிட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டு என் கணவர் சொல்கிறாரு, குடும்பம் விளங்குன மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் ஆண்கள் குடித்ததனால் எத்தனையோ குடும்பம் விளங்காம போயிருக்குங்கிறத பற்றி பேசாத ஒரு ஆண் அந்த பொண்ணுங்க ரெண்டு பேரும் போய் வாங்கினதுக்காக மட்டும் பேசுதுன்னா அப்போ யார் குடித்தாலும் தப்பு தானே. அது என்ன ஒரு பொண்ணு வாங்கும்போது மட்டும் இவ்வளோ இழிவாக அந்த இனத்தையே அசிங்கப்படுத்துறீங்கிறது தான் என்னுடைய கேள்வி. அடுத்து மதுக்கடையில் மட்டும் இல்லை, டீ கடையில் நாலு பெண்கள் போய் ஒரு ரோட்டோரத்து கடையில் நின்று டீ குடிச்சிட்டு இருக்கும்போது அங்கே கொஞ்சம் சத்தமாக அரட்டை அடித்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாலு பொ பொம்பளைங்க. என்ன தெரியுங்களா ஆண்களுடைய கமெண்ட்டு, ஐயோ அப்பா நாலு பொம்பளைங்க சேர்ந்தா என்ன கூத்தடிக்கிறாளுவ, ம் ஏன் ஆம்பளைங்களா சேர்ந்து கூத்தடிப்பீங்க, தண்ணி அடிச்சுட்டு அங்கேயே அசிங்க அசிங்கமாக பேசுவீங்க, பொம்பளைங்களை பற்றி பேசுவீங்க, அப்பையெல்லாம் உங்கள் கண்ணை உறுத்தாதது ஏன் நாலு பொம்பளைங்க சேர்ந்து பேசினா மட்டும் உங்கள் உரு உங்களுக்கு உறுத்துதுன்னு கேட்குறேன் நான். அப்புறம் சிக்னலில் நிற்கும்போது, அதனால தான் பொதுவெளியில் பெண்கள்னு நம்ம அம்மா வந்து நம்மளுக்கு பொதுவெளி அனைவருக்குமானது என்பதை ஆணித்தரமாக ஆண்களும் உணர வேண்டும், பெண்களும் உணர வேண்டும். ஏன் பொம்பளைங்க போக மாட்டேங்கிறீங்கன்னு கேட்குறேன். அது யாருக்கு பட்டா போட்டு எழுதியிருக்குதா அந்த இடம்? ஏன் பொம்பளைங்க போகக்கூடாது? ஏன் தேநீர் கடையில் போய் குடிக்கக்கூடாது? பொது வெளியை அவர்களுக்கு சமமாக நாமும் பயன்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் அம்மா இதை எங்களுக்குள்ள படிப்பினையை உருவாக்கி நடைமுறை செயல் வடிவம் காட்டி கொண்டிருக்கிறார். அம்மாவுக்கு என்னுடைய தலைத்தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கடுத்து டைட்டா ஒரு பொண்ணு டிஷர்ட்டும் பேண்ட்டும் போட்டுட்டு போகுது. அதுக்கு ஒரு சிக்னல்ல ஒருத்தர் சொல்றாரு, இந்த இப்படி போட வேண்டியது துணிமணியை, அப்புறம் அவன் அங்கே தொட்டான் இங்கே தொட்டான்னு சொல்ல வேண்டியது. சரி, நாங்கள் டைட்டாக போட்டால் நீங்கள் தொட்டுருவீங்களா? இல்லை அந்த கையை நாங்கள் நறுக்குனா தொட்டுருவீங்களா? இல்லை நான் கேட்குறேன், அப்படி இப்படி துணி போட்டால் தொட்டுருவீங்க அப்படின்னா எட்டு வயது சிறுமியும் எண்பது வயது கிழவியும் என்ன கவர்ச்சி காட்டிட்டாங்கன்னு அவங்கள அந்த கோலம் பண்ணுறீங்கன்னு நான் கேட்குறேன். அதுக்கு அடுத்ததா ரொம்ப வேதனையோட வருத்தத்தோட ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, எதிர் வீட்டுக்கும் எதிர் வீட்டுக்கும் சண்டை, இந்த தெருவுக்கும் இன்னொரு தெருவுக்கும் சண்டை, ஒரு ஊருக்கும் இன்னொரு ஊருக்கும் சண்டை, ஒரு சாதிக்கும் இன்னொரு சாதிக்கும் சண்டை, ஒரு கட்சிக்கும் இன்னொரு கட்சிக்கும் சண்டை. இது எல்லாத்துலேயுமே பழி வாங்குவதற்காக என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஏய் அவன் வீட்டு பொண்ணை தூக்குங்கடா, சின்ன பின்னமாக்குங்கடா, சீரழிச்சிருங்கடான்னு சொல்லிட்டு இன்றளவும் ஒரு பழி வாங்குவதற்காக பயன்படுத்தப்படும் ஒரு கருவியாக பெண்ணின் பிறப்புரிப்பு பிறப்புரிப்பு இருக்கிறது என்பது மிகுந்த வேதனையை அளிக்கிறது. எனவே இப்படிப்பட்ட ஆண்களுக்கெல்லாம் நம்ம இப்படிப்பட்ட ஆண்களின் எண்ணத்தை எல்லாம் நாம் மாற்ற முடியும் என்றால் அது நம்மால் தான் முடியும். நம்மால் முடியாதது வேறு யாராலும் முடியாது, வேறு யாராலும் முடியாதது நம்மால் மட்டுமே முடியும் என நினைத்து செயல்பட்டோமானால் நம்மால் வெற்றி அடைய முடியும். எனவே பன்முக ஆற்றலாளர், எளிமையின் சிகரம், தாய்மையின் அடையாளம் தொண்டரச்செம்மல் அன்னை மணியம்மையாரை நினைவில் நிறுத்தி செயல்பட்டோமானால் நாளை நமதாகவே இருக்கும் என்பது திண்ணமாக நம்புகிறேன். அறிவுக்கும் பொருளுக்கும் கல்வியும் உடல் உழைப்பும் அவசியமானது என சொன்ன இந்தியாவின் கல்வித்தாய் புரட்சியாளர் சாவித்ரிபாய் பூலே அம்மையாரை நினைவு கூர்ந்து அனைவரும் கல்வியையும் உடல் உழைப்பையும் இரண்டு கண்களாக கொண்டு செயல்பட்டோமானால் நாம் நிச்சயமாக வெற்றியடைவோம். நம் அம்மா நர்மதா அம்மாவின் கனவு நிச்சயமாக நனவாகும் என சொல்லி நாம் சுக்கா மிளகா சுதந்திரம் கிளியே அக்கா வந்து பெற்றுத்தர என கேட்ட கேள்வியை நினைவு கூர்ந்து எல்லோரும் நமக்கான உரிமையை நாமே பெற வேண்டும். நாம் சமைக்க வேண்டியது உணவை அல்ல, சமூக நீதியை. நாம் பெற வேண்டியது குழந்தைகளை அல்ல, நமக்கான உரிமையை என ஆணித்தரமாக சொல்லி நமக்கான உரிமையை நாமே பெற்றுக்கொள்ள வேண்டும்.
இவர் புரட்சி கவி பாடினாரு, ஒரு ஆடை அணிகலன் ஆசைக்கு வாசமலர் தேடுவதும் ஆடவருக்கு சேவித்திருப்பதும் அஞ்சுவதும் நாணுவதுமாக கிடக்கும் மகளிர் கூட்டம் மானிட இனத்தின் ஓர் வலிவற்ற பகுதி என வேதனையோடு பாடிய புரட்சி கவி இன்று இந்த அவையில் பெண் அமைப்பின் ஐந்தாம் ஆண்டு நிறைவு விழாவில் நர்மதா அம்மாவின் தலைமையில் இங்கே வீற்றிருக்கும் பெண் இங்க பெண்களின் கூட்டத்தை பார்த்தால் அவருடைய பாடல் வரிகளை சற்றே மாற்றி அமைத்திருப்பார் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை என சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.